அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 7ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தை. மனைவிக்கு தம் உடலின் மேல் அதிகாரம் இல்லை, கணவனுக்கே அந்த அதிகாரம் உண்டு. அப்படியே கணவருக்கு தம் உடலின் மேல் அதிகாரம் இல்லை, மனைவிக்கே அந்த அதிகாரம் உண்டு என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். மனைவியின் உடல் மீது கணவருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதால் கணவரை தவிர வேறு எந்த ஒரு ஆணும் தன் உடலை தொட மனைவி அனுமதிக்க கூடாது. அதேபோல் கணவரின் உடல் மீது மனைவிக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதால் தன் மனைவியை தவிர வேறு எந்த ஒரு பெண்ணும் தன் உடலை தொட கணவர் அனுமதிக்க கூடாது என்ற அழகான அன்பின் கட்டளையை புனித பவுல் இங்கு தருகிறார். ஏனென்றால் மனைவி மட்டும்தான் கணவருக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும், கணவர் மனைவிக்கு விசுவாசமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற கலாச்சாரமும், மனைவி கணவரின் வெளிப்படையான சொத்து, ஆனால் கணவரோ மனைவியின் வெளிப்படையான சொத்து அல்ல என்ற கலாச்சாரமும் சமுதாயத்தில் நிலவி வந்ததால் கடவுளை சாட்சியாக வைத்து கடவுள் முன்னிலையில் திருமண ஒப்பந்தம் செய்து கொண்ட கணவரும் மனைவியும் தாங்கள் செய்து கொண்ட திருமண ஒப்பந்தத்தின்படி ஒருவரை ஒருவர் அன்பு செய்து ஒருவருக்கு ஒருவர் பிரமாணிக்கமாய் வாழ வேண்டும் என்ற கருத்தை தான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். கடவுளை சாட்சியாக வைத்து கடவுள் முன்னிலையில் திருமண ஒப்பந்தம் செய்து கணவர் மனைவியாக வாழ்கிற நாமும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து நாம் செய்து கொண்ட திருமண ஒப்பந்தத்தின்படி ஒருவருக்கு ஒருவர் நாம் பிரமாணிக்கமாய் வாழும் போது உன்னத கடவுள் நம்மையும் ஆசீர்வதிப்பார். நம்முடைய பிரமாணிக்கமான வாழ்க்கையின் நிமித்தம் நம் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் திருமணம் செய்து கொண்ட கணவரும் மனைவியும் தாங்கள் செய்து கொண்ட திருமண ஒப்பந்தத்தின்படி பிரமாணிக்கமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்து சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, திருமணம் என்கிற பந்தத்தால் இணைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் பிரமாணிக்கமாய் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.